அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ஒரு ஏஞ்சல் எண்களை பற்றிய ஒரு முக்கியமான பதிவு. ஏன்னா நேத்து முந்தா நாள் வந்து நான் ட்ரிபிள் எயிட் எண்களுக்கான ஒரு பதிவு நான் கொடுத்துருந்தேன். அதை செஞ்சு பார்த்துட்டு உடனுக்குடன் எனக்கு கைமேல் பலன் கிடைத்தது அப்படின்ட்டு இரண்டு மூணு பேர் வந்து கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. அதை வந்து நான் கம் போ போஸ்டாகவும் கம்யூனிட்டி போஸ்டாகவும் நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லைங்க, பொதுவாகவே இந்த ஏஞ்சல் எண்கள் அது வந்து ட்ரிபிள் த்ரீயாக இருந்தாலும் சரி, triple five, three six nine Tesla manifestation எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம முழு நம்பிக்கையோடு ஒரு சில விஷயங்களை செய்யும் பொழுது அது நமக்கு நல்ல பலன்களையே தரும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ட்ரிபிள் சிக்ஸ் மேனிஃபெஸ்டேஷன். இந்த ஆறு அப்படிங்கிற எண் வந்து மிக மிக முக்கியமான ஒரு எண். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று செவ்வாய்க்கிழமை, முருகனுக்கு உரிய நான் முரிய உரிய ஒரு எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஆறு தான். ஆறு முகன், ஆறு படை வீடு, ஆறு தீப்பொறிகள், ஆறு குழந்தைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு முகமாக ஒரு உயிராக முருக கடவுளாக மாறியது. அதனால ஆறு அப்படிங்கிற எண்ணையும் முருக கடவுளையும் நம்ம பிரிக்க முடியாது. அத மாதிரி சரவண பவ அப்படிங்கிற அந்த மந்திரமும் ஆறு எழுத்து சக்தி வாய்ந்த மந்திரம்தான். அதனால செவ்வாய்க்கிழமைகள்ல உங்களுடைய கடன் தீருவதற்காகவும் அளவில்லாத செல்வம் பொருள் பொன் பொருள் உங்களிடம் வந்து சேருவதற்காகவும் நீங்க எழுத வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த ஏஞ்சல் எண்ணையும் ஒரு ஸ்விட்ச் வேர்டையும் தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆமாங்க, இதை ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம பயன்படுத்தும் போது அது அபரிமிதமான பலன்களை நமக்கு தரக்கூடியது. செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணிக்கு அல்லது செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணிக்கு நீங்க இதை தாராளமாக எழுதலாம். இது வந்து பிரபஞ்சத்திற்கும் நமக்குமான ஒரு தொடர்பை ஏற்படுத்துகிறது. முருகனை உங்க மனசுல நினைச்சிட்டு நீங்க இதை எழுதினாலே போதும். குளிக்கணும், ஆஹ் சுத்தபத்தமாக இருக்கணும், அப்பதான் இதை எழுதணும் அப்படின்னு எதுவுமே கிடையவே கிடையாது. விருப்பப்படுறவங்க நீங்க குளிச்சுட்டு பூஜை ரூம்ல ஒரு தீபம் ஏத்தி வச்சுட்டு முருகன் படத்திற்கு முன்பு அமர்ந்து இதை நீங்க எழுதலாம். ஆனா சுத்தபத்தமாக தான் எழுதணும், கட்டாயமா அப்படிதான் பண்ணணும்னு எந்தவித விதியும் கிடையாது. நீங்க எப்படி வேணாலும் எழுதலாம். இப்போ triple six money loves me, பணத்திற்கு என்னை பிடிக்கிறது, என்னை ஈர்க்கிறது, இதுதான் வந்து இதோட அர்த்தம். சரிங்களா? இதவே வந்து நீங்க தமிழ்ல எழுதுறதா இருந்தா ட்ரிபிள் சிக்ஸ் பணம் என்னை ஈர்க்கிறது அப்படின்னு நீங்க எழுதலாம். பணம் என்னை ஈர்க்கிறது, மணி லவ்ஸ் மீ, இல்லைன்னா மணி அட்ராக்ட்ஸ் மீ அப்படின்னு கூட நீங்க எழுதிக்கலாம். எதுவும் தவறு கிடையாது. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு காந்தமாக நான் மாறுகிறேன், இதுதான் இதோட அர்த்தம். பொதுவாகவே ஆறு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு எண். நீங்க டெஸ்லா மேனிஃபெஸ்டேஷன்ல எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னாலும் த்ரீ சிக்ஸ் நைன், அதுல நடுவுல இருக்கக்கூடிய எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு.
இந்த ஆறு அப்படிங்கிற எண் நமக்கு எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆறு அப்படிங்கிற எண் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, இந்த கணத்துல நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அதை உங்களுக்கு நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி இந்த ஆறு அப்படிங்கிற எண்ணுக்கு இருக்கிறது. இந்த நவகிரகங்கள் இருக்குது இல்லையா, அதுல எந்த கிரகம்க்கு எண் ஆறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுகபோக வாழ்க்கையெல்லாம் அள்ளித்தரக்கூடியவர் யாரு அப்படின்னு பார்த்தா சுக்கிரன் தான். அதனால நீங்க பணம் சம்பந்தமான விஷயங்களை நம்ம கேட்கும்போது நம்ம சுக்கிரனை வழிபடுவது நல்லது. அதிலும் செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணிக்கோ அல்லது மாலை ஆறு மணிக்கோ ஏதாவது ஒரு நேரம் நீங்க எழுதுனா போதுங்க, நல்ல பலன் நிச்சயமாக உங்களுக்கு வந்தே தீரும். என்ன நம்ம செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நோட்டு ஒன்று வாங்கிக்கோங்க. இந்த நோட்டுக்கு பேர் வந்து மேனிஃபெஸ்டேஷன் நோட்டு. இதை மாதிரி ஒரு நோட்டை ஒன்று வாங்கிக்கோங்க. கோடு போட்டதாகவும் இருக்கலாம், கோடு போடாததாகவும் இருக்கலாம். அல்லது ஏற்கனவே என்கிட்ட நோட்டு இருக்குது, அதில் நிறைய பேஜஸ் இருக்குது, நான் அதையே பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் அதையும் பயன்படுத்தலாம், தவறு கிடையாது. ஆனால் அதில் மற்ற கணக்கெல்லாம் எதுவும் எழுதியிருக்கக்கூடாது. வெறும் இந்த மேனிஃபெஸ்டேஷனுக்கு மட்டும் நீங்கள் பயன்படுத்துவதாக இருந்தால் நீங்கள் பயன்படுத்தலாம். இப்படி ஒரு நோட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து இன்னைக்கே கூட நீங்கள் எழுத ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ஆரம்பிக்கலாம். ஆங்கிலத்திலோ அல்லது தமிழிலோ அல்லது உங்களுக்கு எந்த பாஷை சௌகரியமோ அந்த பாஷையில் நீங்கள் எழுத ஆரம்பிக்கலாம். ஆறு முறை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலையோ அல்லது மாலையோ ஆறு முறை நீங்கள் இந்த வாக்கியத்தை எழுதணும். Triple six money loves me, triple six money loves me, triple six money loves me. சிகப்பு நிற பேனாவில் எழுதுவது இன்னும் விசேஷம். சில பேர் வந்து முதல் ஒரு ரெண்டு வாரம் ஒழுங்காக எழுதுவாங்க, triple six money loves me அப்படின்னு எழுதுவாங்க. அதுக்கடுத்த வாரங்களெல்லாம் triple six triple six triple six triple six triple six triple six money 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 loves loves love அதை மாதிரி தயவு செஞ்சு எழுதாதீங்க. அது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். எக்காரணத்தை கொண்டும் அதை நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. அதனால் இப்படி தான் நீங்கள் எழுதணும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையை மட்டும் நீங்கள் இதை வச்சுக்கோங்க, ரொம்ப வந்து நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை நீங்கள் செய்வதனாலும் செய்யலாம், அல்லது தினம்தோறுமே மாலை ஆறு மணிக்கு நீங்கள் செய்வதனாலும் செய்யலாம். நான் ஏன் செவ்வாய்க்கிழமை மட்டும் நீங்கள் செய்யுங்கன்னு சொல்கிறேன்னா, முருகனுக்கு உகந்த எண் ஆறு அப்படிங்கிறதால முருகனை வழிபாடு செய்பவர்கள் அன்னைக்கு செய்வது அப்படிங்கிறது நல்லது. அல்லது இல்லைங்க நான் வந்து வேறு மதம், நான் வந்து என்ன செய்யறது, நான் வந்து தினம்தோறுமே ஒரு ஆறு நாட்களுக்கு இதை நான் எழுதலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எழுதலாம். நம்மளே வந்து இந்த ஃபார்மட்டை வந்து ஒரு செட்டு ம செட்டப் பண்ணிக்கணும். ஒரு ஆறு நாளைக்கு ஆறு மணிக்கு இந்த ட்ரிபிள் சிக்ஸ் மேனிஃபெஸ்டேஷனை நம்ம எழுதி பார்ப்போம் அப்படின்ட்டு நீங்களே வந்து அதை உருவாக்கிக்கலாம். இப்போ ஆறு அப்படின்னா நீங்கள் காலையில் ஆறோ அல்லது மதியம் மாலை ஆறு மணியோ எந்த நேரமாவது நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த புக்கை நம்ம எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து நீங்கள் பத்திரமாக உங்களுடைய பீரோலையோ அல்லது வார்ட்ரோப்லேயோ எங்கேயாவது ஒரு இடத்துல, இல்லை நீங்கள் ஆஃபீஸ் போகிற பேக்லேயோ வச்சுக்கலாம். நான் ஆஃபீஸ் போவேன், அங்கே போய் நான் இதை எழுதலாமா ஆறு மணிக்கு அப்படின்னா தாராளமாக நீங்கள் அங்கேயும் எழுதலாம், ஒன்றுமே தவறு கிடையாது. ஏன்னா இந்த நம்பரும் இந்த சுவிட்ச் வேர்டுக்கும் இருக்கக்கூடிய சக்தி வேற எதுக்குமே கிடையாது. சரியான முறையில் அதை நம்ம உபயோகப்படுத்தும் பொழுது நிச்சயமாக நல்ல பலன்களை அது நமக்கு வாரி வழங்கியே தீரும். ஏன்னா இப்போ நிறைய கமெண்ட்டு அந்த ட்ரிபிள் எயிட் சம்பந்தமாக வந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் சரி நம்ம இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையாக இருக்குது, இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு நான் இதை செய்கிறேன். ஸோ உங்களுடைய விருப்பம் எப்படியோ அப்படி நீங்கள் செய்யலாம். செவ்வாய்க்கிழமை மட்டும் எழுதுவதாக இருந்தாலும் எழுதலாம், அல்லது குறிப்பிட்ட ஒரு ஆறு நாள், நான் ஆறு நாள் எங்கேயும் வெளியில் போக மாட்டேன், ஒரே இடத்துல தான் இருப்பேன், ஞாபகம் வச்சுக்கிட்டு எழுதுவேன் அப்படின்னா நீங்கள் எழுதலாம். நடுவில் ஒரு நாள் மிஸ் ஆனால் கூட நீங்கள் திரும்ப முதல்ல இருந்து ஒன் முதல் நாள்ல இருந்து நீங்கள் திரும்ப ஆறு நாள் ஆரம்பிக்கணும். அதுதான் இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ நீங்கள் அதையே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணுன்னாலும் நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.